நித்திய வெளிச்சத்தை தேடி நிகழ்ச்சியில் உங்களோடு ஒரு வேத பகுதியை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். யாக்கோபு எழுதிய நிருபம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே இருமனமுள்ளவன் நிலையற்றவன் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே இந்த இருமனமான காரியங்களை குறித்து நாம் கவலைப்படுவதில்லை. அதனுடைய செயலற்ற தன்மையை நாம் உணருவதில்லை. நான் கிழக்கு கிழக்காகவும் நடக்கலாம் அல்லது மேற்காகவும் நடக்கலாம் என்று சொல்லி முடிவு செய்தால் நாம் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஆனால் கிழக்கும் போகலாம் மேற்கும் போகலாம் என்று சொல்லி நாம் குழம்பி நின்றாலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அடி கூட நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து வைக்க முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே இருமனமானது எந்த காரியத்தை பெற்று தராது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இருமனமானது சில வேளைகளிலே சில காரியங்களை நமக்கு வழங்கும். அது தோல்வியாக இருக்கும், விரக்தியாக இருக்கும், குறைவு உள்ளதாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இருமனம் உள்ளவன் பேசுவது குறித்து நாம் பார்த்தோமானால் அவன் பேசுவதும் செயல்படுத்துகிற காரியமும் ஒன்றைக்கொன்று முரண்பாடாக இருக்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் யாராவது நம்மை பற்றின காரியங்களிலே நம்பிக்கையும் அவபக்தியும் மாறி மாறி நம்முடைய வாழ்க்கையிலே வெளிப்படுத்தினால் அந்த காரியத்தை நாம் எப்படி உணர்வோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஒருவர் பழகுகிறார், அவர் இருமன நோக்கத்தோடு நம்முடைய வாழ்க்கையிலே பழகுகிறார் என்றால் நிச்சயமாக அவருடைய பழக்க வழக்கத்தை நிச்சயமாக நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய கையில் ஒரு நிலக்கடலையை வைத்து கொண்டு அதை சாப்பிடலாமா என்று சொல்லி யோசிக்கிற அந்த காரியங்களிலே சாப்பிடலாமா அல்லது அந்த காரியத்தை விதைக்கலாமா என்று சொல்லி நாம் முடிவெடுக்காமல் குழம்பிக் கொண்டிருந்தால் நிச்சயம் அந்த நிலக்கடலையானது அது பூச்சரித்து நாசமாகும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார் மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே. ஆனால் அந்த வாக்கை நாம் நம்பி அந்த காரியங்களிலே நாம் செயலாற்ற வேண்டும். கேளுங்கள் என்று சொல்லி சொல்லியிருக்கிறாரே, இவர் தருவாரா தர மாட்டாரா என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில எண்ணங்கள் நம்முடைய மனதிலே எழுமானால் நிச்சயமாக நம்முடைய அவிசுவாச நிமித்தம் எந்த காரியத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் பெரியவர், நல்லவர், போதுமானவர், எனக்காக யாவற்றையும் அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அந்த காரியங்களிலே நாம் விசுவாசித்து நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையிலே செய்வார் என்கிற அப்படிப்பட்டதான ஒரு மனநிலையோடு நாம் இருந்தால் நிச்சயமாக அது கிடைக்கும்.
தேவன் செய்வாரா மாட்டாரா என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சந்தேக அனுபவத்தோடு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இருந்தோமானால் நிச்சயமாக எந்த காரியத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று நமக்கு தேவை இருமனமான காரியமா அல்லது ஒரு மனமான காரியமா என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய காரியங்களிலே இருமனம் உள்ளவர்களாய் இராதபடி ஒரே மனதோடு தேவனிடத்திலே நாம் கேட்டு அந்த காரியங்களை பெற்று நம் தேவனை மகிமைப்படுத்த நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.